இன்று முதல் தபால் கட்டணங்களில் திருத்தம். இன்று முதல் தபால் கட்டணங்களை அதிகரிப்பதற்கு தபால் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய குறைந்தபட்ச தபால் கட்டணத்தை எழுபது ரூபாவாக அதிகரிப்பதற்கு தபால் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் இந்த புதிய கட்டணங்கள் இன்று முதல் அமலுக்கு வரும் எனவும் தபால் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பொது மற்றும் வணிக கடித சேவைகளுக்கான அடிப்படை எடை வகுப்பு இருபது கிராமிலிருந்து முப்பது கிராமாக திருத்தப்பட்டுள்ளதாகவும் துண்டு பிரசுரம் அல்லது துண்டு பிரசுரங்களின் தொகுப்பின் அதிகபட்ச எடை நூறு கிராமிலிருந்து நூற்றி இருபது கிராமாக திருத்தப்பட்டுள்ளதாகவும் தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பொது மற்றும் வணிக கடித சேவைகளுக்கான அடிப்படை எடை வகுப்பு இருபது கிராமிலிருந்து முப்பது கிராமாக திருத்தப்பட்டுள்ளதாகவும் துண்டு பிரசுரம் அல்லது துண்டு பிரசுரங்களின் தொகுப்பின் அதிகபட்ச எடை நூறு கிராமிலிருந்து நூற்றி இருபது கிராமாக திருத்தப்பட்டுள்ளதாகவும் தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொண்டு நிறுவனங்கள், சமூக சேவைகள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அனுப்பும் கடிதங்களுக்கு முன்னர் வசூலிக்கப்பட்ட முப்பது ரூபாய் கட்டணம் தற்போது ஐம்பது ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. அமைச்சகங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் ஊடாக அனுப்பப்படும் தபால் பொருட்களுக்காக வசூலிக்கப்படும் கட்டணம் நூற்றி பத்து ரூபாவிலிருந்து நூற்றி முப்பது ரூபாவாகவும் ஒரு அஞ்சல் அட்டையின் விலை இருபது ரூபாவிலிருந்து நாற்பது ரூபாவாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இருப்பினும் சாதாரண பொதிகளுக்கான கட்டணங்கள் மற்றும் இலங்கை தபால் கூறிய சேவைகளுக்கு வசூலிக்கப்படும் கட்டணங்கள் திருத்தப்படாது என்று தபால் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.